நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் yaavarum nalam நிகழ்ச்சியூடாக. இன்றைய yaavarum nalam நிகழ்ச்சியூடாக பார்க்க போற விடயம் என்னவென்று பார்த்தோம்னால், நீண்ட நேரம் உட்கார்ந்து வேலை செய்வதால் ஏற்படும் பாதிப்பு பற்றியும், டிஜிட்டல் உலகில கண்களை எவ்வாறு பாதுகாக்க செய்ய வேண்டிய விடயங்கள் பற்றியும் இன்றைய yaavarum nalam ஊடாக பார்க்க போகின்றோம். தற்போதைய தொழில்நுட்ப வளர்ச்சி மக்களை பெரும்பாலும் இருந்து கொண்டு இருக்கும் வாழ்க்கை முறைக்குள்ள தள்ளிவிட்டது. நீண்ட நேரம் இருந்து கொண்டு இருக்கும் வாழ்க்கை முறையானது நம் உடல்ல பல எதிர்மறை விளைவுகளையும் ஏற்படுத்துது. இதனால் ஏற்படும் எதிர்மறை விளைவுகளை வந்து தடுக்க ஒரே வழி அதிக உடல் உழைப்பில் ஈடுபடுவதாகும். போதுமான உடற்பயிற்சி செய்வது, ஆரோக்கியமான ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை உட்கொள்வது, நீண்ட நேரம் உட்கார்ந்திருப்பதால் ஏற்படும் பாதிப்புகளை எதிர்த்து போராட அவசியமாகும். ஆனால் உடல் செயற்பாடுகளுக்கு எத்தனை மணி நேரம் ஒதுக்க வேண்டும், எவ்வளவு நேரம் நிற்க வேண்டும் அல்லது இருக்க வேண்டும் என்று ஒரு புதிய ஆஸ்திரேலிய ஆய்வு இந்த கேள்விக்கான பதில வந்து கொண்டிருக்குது. சிறந்த ஆரோக்கியத்துக்கு ஒருவரின் நாளானது குறைந்தது எட்டு மணி நேர தூக்கம், மிதமான அல்லது தீவிரமான உடற்பயிற்சிகளை உள்ளடக்கிய நான்கு மணி நேர உடல் செயற்பாடுகளை உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும். மிதமான செயற்பாடு என்பது வேலைகளை செய்வதிலிருந்து இரவு உணவு தயாரிப்பது வரை இருக்கலாம். அதே சமயம் மிதமான மற்றும் தீவிரமான உடற்பயிற்சியானது விறுவிறுப்பான நடை அல்லது ஜிம் பயிற்சி போன்ற இயக்கத்தை உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும் என ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்தனர். இதே போன்று அடுத்த விடயமாக நம்ம அனைவருக்கும் முக்கியமானது வந்து இந்த டிஜிட்டல் உலகத்துல வந்து கண்களை பாதுகாக்க செய்ய வேண்டியவை பற்றி தான் பார்க்க போறோம். கண்களை வந்து போதுமான அளவு கவனிக்காமல் இருக்கும்னா வாழ்க்கை முறையில சில மாற்றங்கள் கண் அழுத்தத்தை குறைக்கலாம். டிஜிட்டல் சகாப்தத்துல வாழும் நமக்கு மின்னணு சாதனங்கள் இல்லாமல் செய்வது சாத்தியமில்லை என்று சொல்லலாம். இன்றைய டிஜிட்டல் உலகில் ஸ்மார்ட் போன்கள் மற்றும் மடிக்கணினிகள் மற்றும் டிவிகள் போன்றவை நம் கண்களால தொடர்ந்து டிஜிட்டல் திரைகள்ல வந்து பாதிக்கப்படுகின்றன. வேலையிடா தேவைகளுக்கு ஏற்ப வந்து ஒன்பது முதல் பத்து மணி நேரம் வரையில டிஜிட்டல் திரையை பார்த்து கொண்டிருக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கின்றோம். கட்டாயம் வந்து கண் ஆரோக்கியத்தை வந்து இது பாதிக்கின்றது தான் சொல்ல வேண்டும். தொழில்நுட்பம் எண்ணற்ற நன்மைகளை வழங்கும் அதே வேளையில டிஜிட்டல் வந்து கண் திரிப்பு எனப்படும் ஒரு நிலைக்கு வழிவகுக்கும். டிஜிட்டல் திரை வந்து கண்களுக்கு ஏற்படும் பாதிப்புகள் கண்கள்ல வறட்சி, பார்வை மங்குவது, தலைவலி, கழுத்து வலி, கண் சோர்வு. இருபது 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 விதியை பின்பற்றணும்னு சொல்லியிருக்கோம். அந்த இருபது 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 என்னவென்று பார்ப்போம்.
ஒவ்வொரு இருபது நிமிடங்களுக்கும் குறைந்தது இருபது அடி தூரத்தில் உள்ள ஒன்றை பார்க்க இருபது வினாடி இடைவெளியை எடுத்துக்கொள்ளுங்கள். அதைத்தான் இருபதுக்கு இருபது இருபது என்ற விதி என்று சொல்லப்பட்டிருக்குது. இது உங்கள் கண் தசைகளை தளர்த்தவும் நீண்ட காலத்துக்கு மிக நெருக்கமாக கவனம் செலுத்துவதை தடுக்கவும் உதவுகிறது. உங்கள் திரைகளின் பிரகாசத்தையும் மாறுபாட்டையும் வசதியான நிலைக்கு குறைக்கவும் உங்கள் சாதனங்கள்ல இரவு பயன்முறை அமைப்புகளையும் வடிவமைத்துக் கொள்ளலாம். இது கண்களுக்கு கடுமையான வெப்பமான வண்ணங்களால் ஏற்படும் பாதிப்பை குறைக்கும். அடிக்கடி கண் சிமிட்டமும் டிஜிட்டல் சாதனங்களை பயன்படுத்தும் போது நாள் முழுவதும் வழக்கமாக இடைவெளியை எடுக்கவும். எழுந்து சுற்றி நகர்ந்து உங்கள் கால்களை நீட்டி உங்கள் கண்களுக்கு ஓய்வு கொடுங்கள். கூடுதலாக அடிக்கடி கண் சிமிட்ட முயற்சி செய்யுங்கள். ஏனெனில் திரையை உற்று பார்ப்பது உங்கள் சிமிட்டும் வீதத்தை வந்து குறைத்து கண்கள் வறண்டு போக வழிவகுக்கும். உங்கள் பணியிடத்தை மேம்படுத்தவும் கணனி திரையை உங்கள் கண்களிலிருந்து ஒரு கை நீளம் மற்றும் கண் மட்டத்துக்கு சற்று கீழே வைக்கவும். இது கழுத்துல ஏற்படும் அழுத்தத்தை தடுக்க உதவுது. கூடுதலாக உங்கள் திரைகள்ல ஒளியை வந்து சரி செய்வதன் மூலமும் கண்ணை கூசும் வடிப்பான்களை பயன்படுத்துவதன் மூலமும் கண் கூசுவதை குறைக்கலாம். நீல ஒளி பாதுகாப்பை கருத்தில் கொள்ளுங்கள். திரைகள்ல இருந்து வெளிப்படுத்தப்படும் நீல ஒளி டிஜிட்டல் கண் அழுத்தத்துக்கு பங்களிக்கும் மற்றும் தூக்க முறைமைகளையும் சீர்குலைக்கும். குறிப்பாக நீங்கள் உறங்குவதற்கு முன் டிஜிட்டல் சாதனங்களை நீண்ட நேரம் பயன்படுத்தினால் அவற்றை தவிர்த்து கண்களை பாதுகாக்கலாம். இந்த வாரம் yaavarum nalam நிகழ்ச்சியினூடாக நீண்ட நேரம் உட்கார்ந்து வேலை செய்வதால் ஏற்படுகின்ற பாதிப்புகள் பற்றியும் டிஜிட்டல் உலகத்துல கண்களை எவ்வாறு பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்ற விடயங்களை பார்த்திருந்தோம். இன்னும் ஒரு yaavarum nalam நிகழ்ச்சியினூடாக இன்னும் ஒரு விடயத்தோடு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் vj dilakshi.